கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக்க. கருணை கடலாகிய இறைவா, உமது பேரன்பை சுவைக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தீரே, உமக்கு கோடான கோடி நன்றி சொல்லுகிறோம். இறைவா, மனிதர்களாகிய நாங்கள் இந்த உலகத்தின் மீது அதிகமாக நாட்டம் கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் தருகின்ற பட்டம், பதவி, அதிகாரம், சொத்து, சுகம் இவற்றின் மீது அதிகமான ஆர்வம் காட்டுகிறோம். இப்படிப்பட்ட பேரார்வத்தின் மிகுதியினால் சில நேரங்களில் உமது திருவுளத்தை மறந்து வாழ்கிற, உம்மை விரும்பி நாடி தேடாத தருணங்கள் உண்டு. ஆண்டவரே, மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். உம்மையே முதன்மையான ஆதாரமாய்க் கொண்டு நாங்கள் எங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நடத்த அருள் புரியும். இந்த நாள், இந்த நாளின் செயல்கள், நாங்கள் சந்திக்கிற மனிதர்கள், தொழில், வியாபாரம், முயற்சி, பயணம் என எல்லாவற்றையும் ஆசிர்வதித்து உமது வழிநடத்துதலினாலும் பாதுகாப்பினாலும் நாங்கள் நிறைவான மகிழ்ச்சியோடு வாழ வரம் வேண்டி ஜெபிக்கின்றோம். ஆமீன்.